திருச்சியில நான் ஒரு ஸ்பீச் கொடுத்தேங்க ஐயா. கொஞ்சம் பத்திரிகை நண்பர்கள் தயவு செய்து அதை பார்க்கணுங்க ஐயா. புள்ளி விவரம் கொடுத்துருக்குறோங்க ஐயா. 4372 பள்ளிகளுக்கு தலைமை ஆசிரியர்கள் இல்லைங்க ஐயா. இப்ப பொறுப்பு போடல. 19,000 இடத்துல பள்ளி ஆசிரியர்கள் அதாவது இருக்கக்கூடிய போஸ்ட ஃபில் பண்ணல. ஸோ 4372 பிரின்சிபல் இல்லைங்க ஐயா, ஹெட் மாஸ்டர் இல்ல.
லைவ் போயிட்டு இருந்ததுங்க சார். அதில் இவர் மட்டும் பேசுனது தனியாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருந்தாங்கங்க சார்.
19,000 பணியிடங்கள் காலியா இருக்கு. ஒரு பக்கம் அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணி கொண்டிருக்கின்றார். அதாவது எங்களை நிரந்தரம் பண்ணுங்க, நிரந்தரம் ஆகல, அவங்கள அதுக்கு மாதிரி டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்க. காலி இடத்தை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு திமுக கொடுத்த தேர்தல் வாக்கு நிறைவேற்றாம இருக்காங்க. 2 வாரத்துக்கு முன்பு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கோம். தமிழகத்துல பிடி மாஸ்டர் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிடி மாஸ்டர் பத்தி அறிக்கை கொடுத்திருக்கோம். ஸோ பிடி மாஸ்டர் எல்லாம் எடுக்க முயற்சி பண்றாங்க. பிடி மாஸ்டர் ஒரு குழந்தைக்கு பள்ளிக்கூடத்துல மிக முக்கியமானது பிடி மாஸ்டர். உடல் வலிமையா இருந்தா தான் இது எல்லாமே நடக்குங்கண்ணா. பிடி மாஸ்டர் இல்லாம நீங்க எப்படி பள்ளிக்கூடம் நடத்துவீங்க? அதனால பிடி மாஸ்டர் ஹையர் பண்ணுங்க. 4372 பிரின்சிபலை போடுங்க. 19,000 காலி இடத்தை ஃபில் பண்ணுங்க. இதுதான் தொடர்ந்து நாங்கள் வைக்கக்கூடிய கருத்து.
ஸ்கூல்லே தான் பிரின்சிபல், ஹெச்எம் தான் இருக்கான்.
டெட் பரீட்சை பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நிரந்தர பணியில உள்ள எடுங்க. ஏன்னா அவங்க எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள். இதே மு.க. ஸ்டாலின் ஐயா எதிர்கட்சி தலைவராக